அந்த சனி பெயர்ச்சி பலன்ல ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னக்கார அன்பர்களுக்கு எனக்கு எப்படி இருக்கும்? நான் ஏழு வருஷமா படாத பாடு பட்டுட்டேன், இதுக்கு மேல ஒண்ணுமே செய்ய முடியாது, பொதி சுமக்கும் கழுதையை விட மோசமான நிலைமைக்குள்ள நான் போயிட்டேன். இப்ப என்னையவே வெட்டி கறியாக்கி சாப்பிட்டுருவாங்க போல, அந்த மாதிரியான ஒரு சூழலுக்குள்ள தான் நான் இருந்தேன், இப்பவும் இருக்கேன். இனிமேலாவது விமோச்சனம் இருக்கிறதா, இனிமேல் நான் என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களுடைய கேரக்டர் நல்லா உழைக்கணும், மற்றவனுக்கு கொடுக்கணும். இது ஃபிஃப்டி பர்சன்ட் பேர் இருக்காங்க. நல்லா உழைக்கணும், நாமளே சாப்பிடணும், நம்ம நல்லா அலங்காரம் பண்ணணும், மேக்கப் போட்டுக்கணும், அழகாக இருக்கணும், நல்ல காஸ்ட்லி ட்ரெஸ் வியர் பண்ணணும், நல்ல கோல்ட்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணணும், டைமண்ட்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணணும். உழைக்கிறேன், சம்பாதிக்கிறேன், செலவு பண்ணுறேன், அப்படியே செத்து போயிடுறேன். இப்படியும் ஃபிஃப்டி பர்சன்ட் பேர் இருக்காங்க. அது வந்து சுக்கிரன் எங்கே இருக்காருன்றதை பொறுத்து பலன் மாறுபடும். ஆனால் நைன்டி பர்சன்ட் பேர் நான் பார்த்த வரைக்குமே குடும்பத்துக்காக, நண்பர்களுக்காக, மற்றவனுக்காக பஞ்சாயத்தில் போய் மாட்டினவன் தான் இருக்கான். தப்பிச்சவன் எவனுமே இல்லை. அடுத்தவன் அடுத்தவன் அடுத்தவனுக்காக செய்கிறோம் செய்கிறோம், அறிவுரை கொடுக்குறோம், மற்றவனுக்கு அடுத்த அறிவுரை கொடுத்து கொடுத்து என்னங்க செய்ய போறீங்க? அவன் நீங்கள் போனதுக்கப்புறம் உங்களை பற்றி எப்படி எப்படிலாம் பேசுகிறேன் தெரியுமா? இதெல்லாம் தவறு. நம்ம வேலையை பார்ப்போம். நீங்கள் உழைக்கிறீங்களா, உங்கள் குடும்பத்துக்கு செலவு பண்ணுங்க, அந்நியத்துக்கு செலவு பண்ணாதீங்க. தான் பிள்ளைக்கு செலவு பண்ணுங்க, தான் பொண்டாட்டிக்கு செலவு பண்ணுங்க, தான் மகளுக்கு செலவு பண்ணுங்க, அம்மாவுக்கு செலவு பண்ணுங்க. நண்பர்களுக்கு செலவு பண்ணுறேன், அடுத்தவனுக்கு செலவு பண்ணுறேன், வட்டிக்கு நான் வாங்கி காசு வாங்க போகிறேன், இப்படிலாம் பண்ணாதீங்க. இதெல்லாம் வராது. ஒரே ஒரு குட் நியூஸ், ஒரு குட் நியூஸ் இல்லை, நிறையாவே குட் நியூஸ் இருக்கு. சனி பகவான் எப்பவுமே நீங்கள் சுக்கிரனோட ஆதிக்கம்ன்றதுனால ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா நன்மையை செய்வார். நல்லா புரிஞ்சுக்கோங்க ஹெட்லைனை. இப்போ கொஞ்சம் நிம்மதி ஆயிருங்க. அப்போ அந்த சுக்கிரன் நன்மை செய்யறதுனால அவர் எங்க இருக்காரு? பதினோராம் வீட்டில் இருக்காரு. அவர் எங்க பார்வை செய்யறாரு? லக்னத்தை பார்வை செய்யறாரு. இந்த லக்னத்தை பார்வை செய்யறது வீடு, மனை, வாசல், சொத்து, பேங்க் பேலன்ஸ், அந்தஸ்து, சுய அறிவு, கல்வியில் முன்னேற்றம், இது எல்லாமே மேலோங்கும். தெளிவா பொழைக்க இப்பதான் ஆரம்பிக்க போறீங்க. இதுதான் உண்மை. இனிமேதான் கலியுகத்துல எப்படி நடக்கணுன்ற விஷயமே பட்டு திரிஞ்சு இப்பதான் வரீங்க. அவர் அங்கிருந்து பார்வை செய்யறதுனால காசு நல்லா வரும், செலவும் வரும். செலவை சுப விரயமா மாத்துங்க. கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குங்க, பாண்டு வாங்குங்க, மியூச்சுவல் ஃபண்டில் கரெக்டான இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அதுலேயும் போய் மாட்டிக்காதீங்க. உங்க பேச்சை கேட்டு தான் நான் போட்டேன், மியூச்சுவல் ஃபண்ட் இறங்கிருச்சுன்னு சொல்லிடாதீங்க. சரியா இன்வெஸ்ட் பண்ணுங்க. அப்ப இப்ப நீங்க போடுற விதை ஒரு பத்து வருஷம் கழிச்சு உங்களுக்கு மரமா பழமா நிற்கும். அப்ப அருமையான காலகட்டங்க, சரியா பயன்படுத்துங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்புறம் அடுத்து எந்த பார்வை சனி பகவான் பார்வை செய்யறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உங்க லக்னத்துக்கு பெரும்பாலுமே நன்மை தான் செய்வார். அவர் தீமை செய்யறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. எப்ப தீமை செய்வார்னா, ஒருவேளை உங்க சுய ஜாதகத்துல சனி சரியில்லாம போயோ, தசாபுதி சரியில்லாம நடந்தோ, உங்க லக்னாதிபதி சுக்கிரன் போய் எங்கேயாவது மாட்டி இருந்தாரோ மாட்டிக்கிறீங்க.
அப்ப புதனோட வீட்டை பார்வை செய்யறாரு. காதல், குலதெய்வம், இன்வெஸ்ட்மெண்ட். அப்ப யாராவது லவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா லவ் சக்சஸ் ஆகும். லவ் பண்ணி பழைய காலகட்டத்தில் தவறான உறவுக்குள்ள மாட்டிக்கிட்டா அது பிரேக்கப் ஆகும். புது காதல் கிடைக்கும், அதுலேருந்து மீண்டு வருவீங்க. குலதெய்வமே யார் யாருக்கெல்லாம் தெரியலையோ இப்போ குறி பாருங்க. குறினா சாமி இறங்கி பார்க்கறது. ஜாதகம் பாருங்க, குலதெய்வம் எங்கே இருக்காங்கன்ற டேட்டா தெரிய வரும். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும். மனைவி வரக்கூடிய காலகட்டங்கள் இருக்கு, கல்யாணம் ஆகக்கூடிய காலகட்டங்கள் இருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஜெயிக்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்கு. அப்ப கரெக்டா வாழ்க்கையை சூஸ் பண்ணுங்க. இந்த டயத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க. இது முன்னேற்றமான காலகட்டம். என்னுடைய நண்பர் ஒருத்தர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வருஷமா குழந்தையே இல்லாமல் ரொம்ப சிரமத்தில் இருந்தார். முருகன் மேலே அவ்வளோ வெறுப்பு அவருக்கு. அப்போ அவர் தான் எங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ போனாலும் பயங்கரமாக அட்வைஸ் சொல்லுவார். அண்ணன் இல்லை பிரபு, இப்படிலாம் இருக்கணும் பிரபு, இது மாதிரிலாம் என் லைஃப்பில் நடந்த விஷயங்கள் பிரபுன்னு சொல்லி சொல்லுவார், அவர் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை. அப்போ முருகனை பற்றி அவ்வளோ திட்டுவார். திட்டி இந்த மாதிரி எனக்கு வாழ்க்கையே போயிருச்சு, இனிமே முருகனா அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். நான் சொன்னேன் ஒரே வார்த்தை, ஒரு தெய்வத்தை பிடிங்க, பற்றி பிடிங்க, முருகனை நம்பி இது வரைக்கும் தோத்ததா வரலாறே கிடையாதுன்னு. கார்த்திகையில் கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க. இப்போ நாலாவது மாதம் நடக்குது. இது உண்மையான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. இதை எதுக்காக சொல்கிறோம்? இப்போ வந்து முருகன் முருகன் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இருக்கும் போதும் இல்லாத போதும் என்னப்பன் இருக்கிறான் என்று உணர்வு இருக்கணும். அது என்ன காசு வந்தால் மட்டும் முருகன், வரலைன்னா முருகன் கிடையாது. அவரை சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். அனுதினமும் ஹிருதயத்தில் சரணாகதி அடையணும். அவன் கொடுப்பான், தோத்ததா வரலாறு கிடையாது. அப்போ குழந்தை பாக்கியமும் நிச்சயமான முறையில் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை கிடைக்கலன்னா ஜாதகத்தில் கார்த்தவீரிய அர்ஜுனர், லட்சுமி நரசிம்மர், லட்சுமி ஹயக்ரீவர், சந்தான கோபாலகிருஷ்ணர் ஹோமத்தில் இருக்கிற நெய்யை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல இருங்க, நிச்சயமான முறையில் கிடைக்கும். அதுக்கு ஒரு தடவை ஜாதகம் பார்க்கணும். சரி, இப்போதான் ஒரு நெகட்டிவான பாயிண்ட்டுக்குள்ளேயே வரேன். ஒரு பாசிட்டிவான நிறைய விஷயங்கள் சொல்லியாச்சு, இப்போ நெகட்டிவான பாயிண்ட். அப்போ இந்த சனி பகவான் குருவோட வீட்டை பார்வை செய்கிறாரு. இந்த குருவோட வீடு எட்டாம் வீடு. இந்த எட்டாம் வீடு பார்வைன்றது அவ்வளவு சுபிட்சமான பார்வை கிடையாது. நல்ல தசை ஓடுச்சுன்னா கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும், லாட்டரியில டிக்கெட் அடிக்கும், சாக கிடக்கிறவன் கூட பொழைச்சிக்குவேன். ஒருவேளை தசா புத்தி சரியில்லை, நல்ல நேரம் இல்லை, இறை அனுகிரகம் இல்லைன்னா தப்பா எடுத்துக்காதீங்க, வண்டி வாகனத்தில் விபத்து ஏற்படும், கன்ஃபார்மாக நடக்கும். ஒரு சின்ன லைட்டாக ஒரு அடிபடும், அது செப்டிக் ஆகும், அது பெரிய பிரச்சனையில போய் விடும். வண்டி வாகனத்தில் தயவு செஞ்சு லாங் ட்ராவல் போகாதீங்க.
அபசகுணமாக சில விஷயங்கள் வீட்டுக்குள்ளேயோ மற்றவங்ககிட்டயோ பேசாதீங்க. தனக்குள்ளே இருக்கிற நல்ல விஷயத்தை நல்லவர்கிட்ட ஷேர் பண்ணுங்க, கெட்டவங்கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. நம்மளுடைய நல்ல கேரக்டர்ஸ் தெரிஞ்சு பழகுற ஆள்கிட்ட பழகுங்க. முன்னாடி பேசிட்டு பின்னாடி ஏற்றி விட்டு வேலை பார்த்துருவேன். அப்போ இது வந்து நல்ல விஷயம் கிடையாது. கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும். லாட்ரி டிக்கெட்டில் எவ்வளோ வரப்போகுதுன்னு சொன்னால் ஜாதகம் பார்த்துட்டு தான் இன்வெஸ்ட் பண்ணணும். நீங்கள் பாட்டு காசை போட்டால் வராது, இழக்க நேரிடும். அப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு செவன்ட்டிலேருந்து எயிட்டி பர்சன்ட் சூப்பராக இருக்குது. இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி மேலே வாங்க. எல்லாரும் உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், போராடுறோம். லக்கு இருக்கிறவங்க தான் மேலே போக முடியும். அந்த லக்குன்னு சொல்கிற ப்ராசஸ் தான் உலகம் முழுவதும் என்ன செஞ்சு கொடுக்கணும், என்ன ஸ்டோன் போடணும், மூலமந்திரம் என்ன, தெய்வ சக்தி என்ன, என்ன மந்திரத்தை பயன்படுத்தணும், என்ன லக்கி நம்பர்ஸ் யூஸ் பண்ணணும், கலராலஜி என்ன, இருக்கிற செலிபிரிட்டிஸ்லேருந்து எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். அதை பயன்படுத்தி மேலே வாங்க. உழைக்கிற மக்கள் எல்லாருக்கும் என்ன நடக்கணும்? உழைப்பதற்கான ஊதியமாவது கிடைக்கணும். அது கிடைக்கிறது இல்லை கலியுகத்தில். அது கிடைக்கணுன்றதுக்கு தான் போராடிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு ஜாதகம் பார்க்கணும். டிஸ்கிரிப்ஷன் கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க தாராளமான முறையில் பயன்படுத்தி முருகன் அனுகிரகத்தை பெற்றுக்கோங்க. நன்றி.